லண்டன் மியூசியத்தில் இந்த மோலிஸின் அந்த சின்னத்தில் திறந்த சைன் போர்ட்டை அந்த மியூசியத்தில் வச்சிருக்கணும். ஒன்று தாரண்டா என்ன ஆஃபர்னு சொன்னால், நீங்கள் இருபது ஹாட் வீன்ஸ் இருபது ஹாட் வீன்ஸ் நீங்கள் இவற்றை வாங்கினீங்களா, ஆன்லைனில் ஆர்டரில் நேராக வந்து சாப்பிடணும். வாங்கினீங்களான்னு சொன்னால் என்ன விலை? செவன் நைன் நைனா? ஓ, செவன் நைன் நைன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு வளமையாக எனர்ஜியாக காய்ச்சி காய்ச்சி தைப்பொங்கல் அண்ணாத்து காலங்காத்தால பொங்கலை கட்டு கட்டண்டு கட்டி அப்படியே கொண்டு அமர்த்தி படுக்க வச்சுட்டு அவ்வளோ அவனை வெறி வெறி வரா குறையில் பொங்கலை சாப்பிட்டு இனிப்பு தித்திச்சு நல்ல வடிவாக நித்திரை கொண்டு கொண்டாச்சு. அப்போ மங்களகரமாக இன்றைய நாள் பொழுது போனுடைய எந்த தொழிலை ஒரு வீடியோவை செய்யணும், ஏதாவது ஒரு கடைக்கு வீடியோ செய்யணும். அது பெருமதியாக எங்கட பிராண்டா அல்லது தமிழாக்கிற பிராண்டா ப்ரொமோஸ் ப்ரொமோஷன் பண்ணுறதா இருக்கணுமெண்டக்காண்டி எடுக்கிறேன். கடையை பாருங்க, மோலிஸ். இந்த மோலிஸ் என்ற பிராண்ட் நீங்கள் யூகேல இருக்கிற நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த பிராண்ட் எங்கே இருக்குது, இந்த கடை எங்கே இருக்கிறத மாதிரி சொல்கிறேன். இந்த கடை வந்து வெம்பிளியில் ஈலிங் ரோட், அதாவது இந்த முட்டுச்சந்தி இருக்குது தானே, முட்டு முட்டுச்சந்தை இந்த முட்டுச்சந்தி, இந்த ரஃபிக் லைன்ல இருந்து பெஸ்ட்ஃபுட், கணபதி, பாம் பீச் அங்கால போவீங்க தானே, அந்த பக்கம் போகிற இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. ஆஹ் இன்னும் சுருக்கமாக சொல்கிறோன்னு சொன்னால், இந்த குதிரை கோட்டத்துக்கு முன்னால் குதிரை கோட்டத்துக்கு முன்னால் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்டா, இந்த கடைக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த கடை ஒரு தமிழ் முதலாளியால் உருவாக்கப்பட்டது, இந்த பிராண்ட் உருவாக்கப்பட்டது. Hundred hundred and thirty plus கடை இருக்குது, ஷாப் இருக்குது. இந்த பிராண்டில் வந்து நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட பிராண்டு கடைகள் இருக்குது. இவ்வளவுத்தையும் ஒரு தமிழ் முதலாளி ஒரு தமிழ் பிராண்டில் இருக்கிறார். வடிவா பாருங்க, மோலிஸ். மோலிஸ்ன்னு சொன்னால் எங்கட ஈழத்தமிழற்ற பிராண்ட், ஈழத்தமிழற்ற பிராண்ட். கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் எல்லாம் எப்படியோ அதே மாதிரி மோலிஸ்ன்றது எங்கட ஈழத்தமிழற்ற பிராண்ட். வாங்கோ கடைக்குள்ளே போய் மிச்சத்தை காய்க்கிறேன். எந்த கடையிலேருந்து எந்த கடையிலேருந்து இந்த கடை சரியாக முப்பது மீட்டரில் இருக்குது. அந்த அவடத்தில் எந்த கடை இருக்குது, அந்த அவடத்தை பார்த்தீங்கன்னா எந்த கடை இருக்குது. அதுக்காக அப்படியே வந்தீங்கன்னா முப்பது மீட்டரில் இருக்குது. இந்தியாவில் பெஸ்ட் ஃபுட்ல இருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர், கணபதியிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர், பாம் பீச்சிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு மீட்டர், எல்லாமே பக்கத்தில் இருந்தால் நீங்கள் பெஸ்ட் ஃபுட் பாம் பீச் பக்கம் வந்தீங்கன்னா அவ்வளவுக்கு இந்த கடை ஈஸியாக ஃபைண்ட் பண்ணலாம். என்ன ஸ்பெஷல் எப்படி இருக்குமெண்டு உள்ளுக்கு போயிருந்து கயப்பம் வாங்கும்.
அப்படி எங்கே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த மோலிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். எங்கன்னு சொன்னால் சவுத் ஈஸ்ட் லண்டனில் சிட்னம் என்ற ஒரு சிட்டிக்குள்ள இந்த கடை திறந்துக்கிறோம். என்ன பெருமை தெரியுமா? லண்டன் மியூசியத்தில் இந்த மோலிஸின் அந்த சிட்னத்தில் திறந்த சைன் போர்டை அந்த மியூசியத்தில் வச்சிருக்கிறோம். ஏண்டா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நாங்கள் எந்தெந்த நாடுகளில் இருந்தாலும் சாதிச்சிருக்கிறோம். அந்த சாதனைகளில் இந்த மோலிஸ் முதலாளியும் சாதனையாளர்களில் ஒரு ஆள். ஏனென்று சொல்லி மோதன் நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த இந்த பிராண்டை உருவாக்கி இப்போ நூற்றி முப்பது ப்ளஸில் இருக்குது. அப்போ நூற்றி முப்பது ப்ளஸ் கடைகள் இருக்குது. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஹை டெக்னாலஜியாக, அதாவது ஒரு சிக்கன் ஷாப் எவ்வளோ ஹை டெக்னாலஜியாக இருக்கணுமோ அவ்வளவு டெக்னாலஜியை பயன்படுத்தி, உதாரணத்துக்கு ஹார்ட் பேமெண்ட்லேருந்து நாங்களே போய் வெளியே போய் சாமானை பார்த்து ஓட பண்ணுற வேறு வேறு பெரிய பெரிய பிராண்ட் கடைகளில் இருக்கிற மாதிரி நாங்களே வாங்க அதையும் காட்டுறோம். இங்கே பாருங்க, இது நாங்களே செல்ஃபாக வந்து ஓட பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து ஓட பண்ணலாம். என்ன வேணுமோ டேக்அவேயோ ஈட்டிங்கோ என்ன இருந்தாலும் நாங்கள் உங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓட பண்ணி இதில் ஓட பண்ணி போட அதை கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். இங்கே பேமெண்ட்டை கார்டில் செய்யலாம். அப்போ எல்லாமே அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கும், சாப்பாடு சுவையாக இருக்கும். அதுக்கு முதல்ல நான் எனக்கு இந்த கடை வெம்பிலியில் திறந்ததுலேருந்து நான் சிக்கன் சாப்பிடணுமென்ட்டு எனக்கு ஒரு ஃபீல் வந்தால் சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த கடையில் தான் வந்து சாப்பிட்றேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல வீட்டை கடை திசோன் வந்து நிற்கல சிக்கன் சாப்பிடுவானான்னு திசோன் ஓமன்னு சொல்ல நேராக கூட்டி கொண்டு வந்து இங்கே வந்தான் சாப்பிட்றான். நீங்கள் திசோனை கண்டா கூட கேட்கலாம். எனக்கு இந்த இந்த கடை எனக்கு நல்ல விருப்பம் என்னென்னா, இந்த கடையில் முதலாளி எனக்கு தெரிஞ்சவர், என்னுடைய நண்பரும் கூட. அத்தோட எங்கட எங்கட வாய்க்கு எங்கட தமிழாக்கள வாய்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த ஹொட் வீன்ஸ் எல்லாம் அவ்வளோ சுவையாக இருக்கும். மற்றது எனக்கு நானும் இப்படி தானே தமிழாக்கள் சாப்பாடு இல்லை தமிழாக்கள் பிராண்டை நான் விரும்பி நம்பி போவேன் மற்ற கடையில் ஒப்பிட மற்ற கடையோட ஒப்பிடைகளை. அப்போ அந்த வகையில் இது ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு நீண்ட ஒரு காலத்தில் உற்பத்தி செய்ய உருவாக்கப்பட்ட இந்த கடை. அது ஒரு தமிழ் முதலாளி, தமிழ் பிராண்ட். பெருமையாக வந்து சாப்பிட்றேன் நான். வாங்குவோம், என்னென்ன நான் என்னென்ன சாப்பிட்டு காட்டலும் அல்லது டேஸ்ட் இல்லாமல் நான் ஒரு ஃபுட் ரிவ்யூவருக்கு அப்பால் ஃபுட் ரிவ்யூவர் அதெல்லாம் அடுத்த கட்டம். நான் போய் சாப்பாடு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறது அடுத்த கட்டம். இந்த நாள் தைப்பொங்கலா நாத்து இந்த கடையை நான் ரிவ்யூ பண்ணுறதுல மனசால சந்தோஷமாக இருக்கேன் என்றால் இந்த வருஷம் மங்களகரமாக நிறைய தமிழ் முதலாளிகள் பிஸ்னஸை செய்யணுன்ற விருப்பத்தால் மங்களகரமாக இந்த பிஸ்னஸை செய்கிறேன். அதுவும் இந்த கடைக்கு பக்கத்தில் இருக்கிறதால வட்டிவா நித்திரை கொண்டு பாருங்க, நித்திரை கொண்ட முகத்தோடய வந்துருக்கிறேன். இல்லாட்டிக்கு டச்சப் கிச்சப் எல்லாம் பண்ணி வந்திருப்பேன். இன்றைக்கு ஒன்றும் இல்லை, நித்திரை வரியோடய வந்து செய்கிறேன். ஏன்னா தைப்பொங்கல் நாத்திர வீடியோ செய்யணும் பண்ணுறதால வாங்கோ அங்கே போய் பார்ப்போம். சரி, உள்ளுக்கு போய் பார்த்து வீடியோ காட்டுவோம்னா டெலிவரி அவ்வளோ பிஸியாக இருக்குது. பொடியல் டெலிவரியில் பிஸியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் ஆக்கள் ஓவராக போகிறாங்க. கஸ்டமர் தான் ஃபஸ்ட்டுன்னுட்டாங்க. அதால் வீடியோக்காரன் கடைசி. அப்படிதானா?
தட்டி விட்டான். நான் வழியாக இல்லை, அப்புறம் நான் வழியாக நிற்கிறேன். ஏ இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கண்டா இவைகிட்ட இந்த நார்மலாக சா சிக்கன் சாப்பிட்றதுக்கு இல்லை மீன் சாப்பிட்றது இந்த சோஸ்கள் இருக்கும். இதில் உள்ள ஐட்டங்கள் இருக்கும். அதாவது கெச்சப்பில் இருந்து மைனஸ்லேருந்து சில்லி சோஸ்லேருந்து இந்த ஐட்டங்கள் இருக்கும். இங்கே ஒரு பொருள் இருக்கும். முயற்சியை இந்த கடைக்குள்ள இழுத்து விழுத்துனது ஒன்று இருக்குது. இந்த கடைக்குள்ள ஏதோ ஒன்று ஒன்று இழுத்து விழுத்துன்னு தானே, இழுத்து விழுத்தினது இந்த ஐட்டம். சரிதானே? இது வந்து மோலிஷிൻ്റെ ஃப்ரைட் சிக்கன் சோஸ். கிட்டத்தட்ட அந்த மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு சுவை ஒன்று இருக்கும். அது மாங்காய் போட்டிருக்காங்களோ இன்னும் தெரியல. எனக்கு சாப்பிடும்போது மாங்காயில் சம்பல் சாப்பிட்ட ஒரு ஃபீல் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சுவை, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது சூப்பர் மார்க்கெட்டுகள்லேயும் இருக்குது. டெஸ்கோ, சேன்ஸ்பரி சூப்பர் மார்க்கெட்டுகள்லேயும் இருக்குது. நீங்கள் போய் பாருங்க. இந்த ஹென்ஸ் என்ற பிராண்டில் கீழே பெரிய பொட்டை இடத்துல மோலிஷன்ட்டே போட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து செய்யறதால சுவை அவ்வளோ இருக்கும். அப்படி ஒரிஜினல் ஈழத்தமிழற்ற சுவையை இதில் பார்ப்பீங்க. இந்த சோஸோட ஒப்படைக்கல இதில் நீங்கள் ஈழத்தமிழர் இதுக்குள்ள ஈழத்தமிழற்ற வேற இருக்குன்றதை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். முந்தின நாளும் நான் வந்து சாப்பிடும்போது அவங்க சின்ன சின்ன டப்பாவில் மூன்று தந்தவங்க தர திருப்பி கொடுத்து போட்டு, தம்பி பிரச்சனை இல்லை, காசு வேணும்னு இந்த போத்தில் ஒன்று தாண்டு இந்த போத்தில் வாங்கி சாப்பிட்டு போட்டு போனாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்பயும் அதே விளையாட்டு தான் காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு வாங்கும். இந்த கடையில் அந்த கன்ஃபியூஸ் இல்லை, படத்தோட எல்லா ஐட்டமும் போட்டுருக்காங்க. வட்டிவா நல்லா பளிச்சண்டு இருட்டு இல்லாமல் பளிச்சண்டு போட்டுருக்காங்க. அப்போ படத்தை காட்டி கேட்கலாம், அண்ணன் அந்த கரப்பா சுட்ட சிக்கன் அல்லது இந்த பேர்கர் இந்த பேர்கர்னு படத்தை சொல்லி கேட்கலாம். அதால் எனக்கு திருப்தி. உண்மையாக தான் நான் ஐக்கம் ஜூக்கம் தான். ஏனென்றால் தமிழ்லாம் என் தாய்மொழி, அதுக்கு பிறகு தான் மற்ற எல்லா மொழிகளும். அப்போ மற்ற எல்லா மொழியும் ஐக்கம் ஜூக்கம் இங்கிலீஷ் நோக்கம் தான். அப்புறம் வடிவா வந்து நீங்கள் படத்தை காட்டி அது வேணும் இது வேணும்னு கேட்டு வடிவா வாங்கி சாப்பிடலாம். அதோட எனக்காகவே என்னென்ன ஸ்பெஷல் சாதனை பண்ணுறது சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எந்த ஸ்பெஷல் ஐட்டம் ரெண்டு மூணு இருக்குது. இங்கே பன்னி பேர்கர் இருக்குது, பன்னி பேர்கர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு மூணு ஐட்டங்கள் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். தம்பி ஓடர் வருதுடா, தட்டுறா மிஷினை தட்டுறா தட்டுறா வச்சு தான் அந்த பேர்கரை ரெடி பண்ணுறவங்க. அப்போ அதுக்கு எந்த மாதிரி செட்டப்பாக இருக்குது. இங்கே ஓர்டர் வரும், இங்கே பாருங்க முன்னுக்கு டிஸ்பிளேல ஓர்டர் வரும், அடிச்சு உடனே கொடுப்பாங்க. இது ஒரு இந்த இந்த சிவப்பு டப்பா ஒன்று இருந்தால் என்ன டப்பான்னு கேட்டால் இந்த நாற்பது வருஷம் இந்த சிக்கன் மோலிஸ் வந்து நாற்பது வருஷமாக இந்த சிக்கன் ஃபீல்டுக்கு வந்து அதை நாற்பது வருஷத்தை முடிவு செய்து ஒரு கொண்டாட்டம் மட்டும் செய்து வேணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் பர்த்டே பர்கர் என்ன பர்த்டே பர்கர்னு சொல்லி ஒரு பர்கர் அறிமுகப்படுத்துகிறவங்க. அதுக்கு ஒரு மசாலா, ஸ்பெஷல் மசாலா திறந்து காட்ட மாட்டேன். ஏன் திறந்து காட்ட மாட்டேன்டா, ரகசியம் முக்கியம். அப்போ நீங்கள் மோலிஸில் வந்து பர்த்டே பர்கர் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அதுக்கு பிறகு சொல்லுங்க. கிட்டத்தட்ட எங்கட வன்னி ஸ்டைல் பொடியனும் வன்னிக்காரன் தான் வன்னி ஸ்டைலில் இருக்கும் பர்த்டே பர்கர்னு சொல்லி கேட்டிங்கன்னா மோலிஸில் எங்கே மோலிஸ் கடையை பார்த்தாலும் நீங்கள் கேளுங்க. இங்கே வெம்பிலிக்கு வந்தீங்கன்னா எங்கட பொடியர்கிட்ட வந்து பர்த்டே பர்கரை கேளுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதோட பொடியர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போகுது. அந்த ஆஃபரை நாங்கள் சாப்பிடல வெளியே வச்சு கதைக்கிறேன். வாங்கோ அப்புறம் வெளியே காட்டுறேன் அந்த ஆஃபர் என்னண்டு. மெயினாக பர்த்டே பர்த்டே பர்கர் மறந்துடாதீங்கோ. ஓகே வா இப்போ வெளியே போவோம் வா.
ஒரு மாதிரி சாப்பாடெல்லாம் உங்களுக்கு சொல்லியாச்சு, வந்திருக்கிறேன். இந்த கடையை பாருங்கள். உண்மையாக நான் பிளான் பண்ணி வரையில, இன்றைக்கு வரணும்னு சொல்லி போட்டுல இவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ மோலிஸ் பிராண்ட் பிராண்டுக்கு ஏற்ற சுத்தபத்தமாக இருக்குது. நான் வேறு கடையில் கேட்டால் இன்றைக்கு இத்தனை மணிக்கு இந்த டைமுக்கு வாரம் ரெண்டு வாரால் இன்றைக்கு வடிவா நித்திர கொண்டுட்டு ஒழும்பி வந்த நான். அதில் வேறு ஸ்டோரியை மட்டும் சொல்லணும்னா சாப்பிட்டு கொண்டு சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டோரி நல்லா இருக்கும். இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஸ்டோரி. அப்போ அதையும் நான் காட்டுறேன், வாங்கோ. கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்கோ. ஆ அந்த இந்த சோஸுக்கு நான் அடிமைன்றபடியா மாறிக்கறி ரெண்டு சோஸ் போத்தில் தின்று வரண்டாக ரெண்டு சோஸ் போத்தில் வந்துக்கிறாங்க. சரியா? இந்த சோஸுக்கு உண்மையாக நான் அடிமை. சரி, விஷயத்துக்கு வரலாம். இதை ஜால வைப்போம். இது அவன் சிப்ஸ். இந்த சிப்ஸில் அவன் ஒரு பெரிய பெரிய பவுடர் ஒன்று போட்டு தெரியணும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த பன்னி பர்கர். இது பர்த் இங்கே வந்து பர்த்டே பர்கர்ன்ற பேரில் இந்த நாற்பது வருஷத்தின் அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இந்த பர்கரை அறிமுகப்படுத்திக்கணும், பர்த்டே பர்கர்ன்ட்டு. அந்த உள்ளுக்குள்ளே உள்ள மசாலா கிட்ட கொண்டா ஐயா, இதில் ஒரு பவுடர் ஒன்று போட்டிருக்கணும் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இந்த பவுடர், இந்த பவுடருக்கு தான் காசு. வேறு லெவலில் இருக்கும். நல்லா உரைப்பாக ஒரு பர்கர் சாப்பிடணும்னு வச்சிங்கன்னா இங்கே வந்து கேளுங்கோ, பர்த்டே பர்கர்ன்ட்டு கேளுங்கோ, அப்படி இருக்கும் பொருள். இந்த பொருளை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். அப்பா பாப்பா, வேறு ரகம் உரைப்பு அந்த மாதிரி ஒரு இது நான் சொல்ல தவிர நீங்களே வந்து சாப்பிட தான் சொல்லணும். ஏன்னா இது வளமையாக ஃபுட் ரிவ்யூ என்று சொல்கிறது. இது ஃபுட் ரிவ்யூ இல்லை, இது பொருள் ரிவ்யூ. அவ்வளவுக்கு தரமான பொருள். சாப்பிட்டா முழுக்க சாப்பிடுவேன். அதாவது கேட்குறேன். விஷயத்துக்கு வருவோம். வெம்பிலியில் இந்த கடை வந்து ரெண்டு ஒரு நண்பர்கிட்ட கடை. நண்பருக்கு அப்பால நண்பர்கிட்ட அப்பா பற்றி தான் நாங்கள் கேட்கணும். இது என்னுடைய நான் தனிப்படையாக சொல்கிறேன்னா இதுக்கும் இந்த வேறு இந்த கடைக்கார முதலாளிக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த ரெண்டு வாரம் கண்டு விஷயத்தை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல இந்த யுத்த காலத்தில் நான் அந்த கொக்கு தொடுவா பக்கம் வேலை செய்தேன். நான் தொக்கு தொக்கு தொடுவாரிலிருந்து இந்த சண்டை நடந்த பகுதியில் ஒரு கள மருத்துவராக வேலை செய்தேன். நான் அந்த நேரம் முல்லைத்தீவில் கடைகள் வச்சுக்கிற முதலாளி மேலே அந்த பணிக்கென்று சொல்லி பங்கர் வெட்டுற வேலைகள், பின்னுக்கு மரங்கள் தரைக்கிற எங்களுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலைகள், மெடிசினல் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலைகள், இதுகளுக்கு கடை முதலாளி மாதிரி வருவினோம். கடையில் உள்ள ஒரு ரெண்டு நாள் அஞ்சு நாள் இருக்கிற இந்த கடை முதலாளியின் அப்பாவும் வந்தவர் ஆனந்தன் சொல்கிறது.
முல்லைத்தீவில் அந்த நேரம் மயில் புடவை கடைன்னு சொல்லி பிரபலியமான புடவை கடைக்கார முதலாளி. இந்த வீடியோ அவர் பார்த்தா என்ன சொல்கிறார், அவருக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா, நான் சொல்கிறேன். அப்போ நாலஞ்சு நாள் அங்கே வந்து நிப்பினோம். வந்து எங்களோட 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 மருத்துவமனை, அந்த கள மருத்துவமனைகளில் ஹாஸ்பிட்டலெல்லாம் அவை தங்குவினோம். எங்களுடைய போராளிகளுடைய ரெண்டு வேலை செய்வினோம். அந்த ரெண்டு வேலைகள் செய்து உதவி செய்வினோம். அப்போ இந்த நுழம்பு வந்து ஊர்களுக்கு உள்ள நுழம்போட காட்டில் உள்ள நுழம்பு தெரியும் பண்ணி பார்ப்பீங்க. ஒவ்வொரு நுழம்பும் பெரிய இலியான் சைஸில் இருக்கும். கொக்கு தழுவா பக்கம் மல்லாத பக்கம் நின்றாக்களும் நல்லா தெரியும். சரி, அடிச்ச ஒன்று வந்து கடிச்சாலே கடிச்ச மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ கடுப்பாக இருக்கும். அப்போ இவையெல்லாம் நுழம்பு எல்லாம் கடிக்குமாண்டு ஊருக்கு இருந்து நுழம்பு நெட்டெல்லாம் கொண்டு தான் வருவேன். வரையக்கில்ல எங்களுக்கு நுழம்பு நெட்டு எங்களுக்கு எல்லாம் வராது. நாங்கள் இதை வருவா சட்டார் பட்டார் அடித்து தான் வாழ்க்கை போகும். இதை இந்த இவர் இந்த முதலாளியின் அப்பா பார்த்துட்டார். இவர் வந்து என்னுடைய மெடிசன் ஹோட்டலுக்காக படுத்திருந்தது. நான் பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகும்போது விட்டு போகும்போது தான் கொண்டு வந்த நுழம்பு நெட்டை கொண்டு வந்து என்ன இருந்தால் டாக்டர் இந்த நுழம்பு நெட்டை நீங்கள் வச்சுருக்கோம். அப்போ உண்மையான நுழம்பு நெட்டு அந்த நேரம் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ரூபா வரும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபான்றது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெரிய காசு. அப்போ நான் சொன்னேன், இது விலை ஒன்று நுழம்பு நெட்டு, இது எனக்கு வேண்டாம், நீங்கள் வச்சுருக்கோம். இல்லை இல்லை, நீங்கள் நடக்கிற சூழலை நாங்கள் பார்க்குறோம், அந்த நுழம்பு நெட்டை வச்சுருங்கோ, உங்களுக்கு தேவைப்படும். மனம் இப்போ வாங்குறதுக்கு மனம்தான், கௌரவ பிரச்சனை இருக்குது தானே. இப்போ அவர் சனத்திட்ட போய் நாங்கள் நுழம்பு நெட்டை வாங்குறது சரியில்லை தானே. அப்படி எதுவும் வந்தால் கட்ட கட்டாயப்படுத்தி நுழம்பு நெட்டு எனக்கு தந்துட்டு போனது. அந்த நுழம்பு நெட்டு கடைசி வரையும் முள்ளி வாய்க்கால் வரையும் அந்த நுழம்பு நெட்டு என்னோட வந்து நான் எங்கே எல்லாம் போய் படத்து நிறுத்தி வரணும் அந்த நேரத்தில் நுழம்பு நெட்டை கட்டி போட்டு படத்து நிறுத்தி வருவேன். அப்போ ஏன் இதை சொல்கிறேன்டா, வெம்பிலியில் உள்ள மோலிஸ் கடைன்ற மகன் மகனோட குறுகிய கால பழக்கம் தான், அப்பா அவர் நல்ல பழக்கம். அப்போ அதால் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஆனந்த அண்ணன் அந்த நேரம் அந்த நுழம்பு நெட்டை தந்ததுக்கு நன்றி. ரொம்ப என்ன மலேரியா கிலேரியா வராமல் எங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுனீங்க. ஓகே, எனிவே மிக்க நன்றி அந்த உதவிக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இது சாதாரணமாக வேணும் சிப்ஸில் ஒரு மசாலா பவுடர் போட்டு தரணும், நல்ல உரைப்பாக இருக்கும். இதை போட்டு சாப்பிடும்போது நீங்கள் சோஸ் ஒன்றுமே தேவையில்லை, இதை நேரடியாக சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இதுதான் நான் விரும்பி சாப்பிட்ற சோஸ். அதால் மற்ற சோஸ் ஒன்றையும் நான் எடுக்க இல்லை. பொடியால் புதுசாகவே தந்துக்கிறாங்க. நேற்றைக்கும் நேற்றோ முந்தின நாள் கூட புதுசாக தந்து பில்லை போட்டாலும் இப்போ அடுத்த புதுசு தந்துக்கிறாங்க. இதுக்கு பில்லு தான். ஏன் தெரியுமா? இது வருஷப்பிறப்பு உய்யப்படம், தைப்பொங்கல் உய்யப்படம். படியா பா காட்டு தம்பி சோசை. ஆ இருக்கட்டும். இதுதான் அவை இந்த ஹாட் பீன்ஸ் பாருங்க. நல்ல மொறு முரண்டு, நல்ல ஏதோ எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு, வெறும் மாவில் துவைச்சது இல்லை தெரியும் நினைக்கிறேன், மசாலாக்கள் எல்லாம் போட்டு இருக்குது. இந்த ஹாட் பீன்ஸை நான் வெறுமையாக ஃபஸ்ட் சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் அந்த சோஸோட சாப்பிட்றேன்.
வெறுமையாக சாப்பிடவே நல்ல உரைப்பாக எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் விட பெஸ்ட் இந்த இருக்கு எந்த ஐட்டம். இதில் இருக்கா துவச்சி போட்டு உரைப்பும் இல்லை புளிப்பும் இல்லை. மாங்காயில் ஒரு சோஸ் செய்தால் எப்படி இருக்குமோ அந்த சுவையை இதில் அறிவிங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் மாங்காய் ஆட் பண்ணிக்கணும் உண்டு, அப்படி தான் நான் நினைக்கிறேன். மாங்காய் ஆட் பண்ணிக்கிறா
வெங்காயம் இருக்குதா?
இருக்கிறா. ஆனால் வித்தியாசமான சுவை. இந்த சோஸ் மாதிரி சுவை நான் எவ்வளோ வந்து சாப்பிடல. வேறு என்ன இதை இதே சுவையை ஒத்த சோஸ் கூட நான் சாப்பிடல. அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த சோஸ். இந்த சோஸோட தொட்டு தொட்டு சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். ம் மற்றது குழந்தை கூட சாப்பிட கூட கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும். இந்த சாப்பாட்டு ஸ்டைல் நடிகர்கள் மாதிரி ஸ்டைலாக எடுத்து ஸ்லோ மோஷன்ல எல்லாம் காட்ட தெரியாது. அப்போ எது நிஜமோ அதை மட்டும் உங்களுக்கு காட்டுவேன். ஏன்னா நான் நடிகர் அல்ல, நிஜமான இதை காட்டுறேன். பாருங்க இப்படி கண்டு சூப்பராக இருக்குது. இந்த எல்லாத்தையும் சாப்பிடலாம். அது இந்தியாவிலும் ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. இப்படி இருக்கட்டும். ம் இது வேண்டிய பெரிய பெரிய நீங்கள் கஸ்டமருக்கும் இப்படி கொடுப்பீங்க.
கஸ்டமருக்கு இப்படி தான் கொடுப்போம். டேக் அவேக்கு சலாட் கொடுக்க மாட்டோம்.
ஓ நீங்கள் டேக்கவே ஆர்டர் பண்ணீங்கன்னா சலாட் வராது. ஏன்னா அங்கே வர எல்லாம் சலாட் வாடினா பிறகு நீங்கள் எல்லாம் வாடி தொஞ்சு சோறா போயிட்டுன்னு சொல்லுவீங்க. அதால் கொடுக்க மாட்டோம். இதே மாதிரி தேசிக்காய் நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்டீங்கன்னா தேசிக்காய் சலாட் தக்காளி பழம் எல்லாம் வச்சு தருவீங்க. இது வந்து பெரிய பெரிய கோட் பீன்ஸ். இது என்ன ஸ்கொட்டா இல்லை மீடியமாக Spicy spicy Scott beans பாருங்கள் அப்படி கண்டு ஒரு மசாலா ஒரு சோஸும் தேவையில்லை, சும்மா சாப்பிடலாம்.
இது spicy.
இந்த பாருங்க கடிச்சா அப்புறம் பாருங்க உள்ளுக்கு அப்படி மசாலா இருக்குண்டு தெரியுதா? மற்றது இந்த சிக்கன் வந்து உடம்பு கூடாதுன்னு சொல்கிற ஆளுகெல்லாம் இந்த பெரிய பெரிய நல்லது. பெரிய பெரிய எல்லாருமே ஜிம்முக்கு போகிறாங்களாம் எல்லாம் பெரிய பெரிய தான் சாப்பிடுவாங்க.
That, uh, chicken and chips, bro. One piece of chicken.
அந்த மாட்டுக்கு இது பொருள்.
Fried bread. Come on.
மற்றது இது ஒரு பாதி சிக்கனை தந்திக்கணும். நான் உங்களாவும் சாப்பிட இயலாது, ஒன்றும் செய்யலாது. கேமரா தம்பி ஆ சொன்ன உடனே முன்னுக்கு வந்துட்டேன்.
சின்னதாக சாப்பிடுங்க, நான் சாப்பிடுவேன்.
பீச்சை நான் முடிச்சு விடுறேன்.
ஆ ஓகே, அப்போ ஆக்கள் ஓகே ஆக்கள் இருக்குது.
பாய் இருக்கு பாரு.
சாப்பிட்றதுக்கு ஆக்கள் இருக்கக்கூடிய பயப்பட இல்லை, பயப்பட தேவையில்லை. பீன்ஸை சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது. ஒரு ஜிம்காரன் தான் ஜிம் பீன்ஸை சாப்பிட போகிறார், கொட் பீன்ஸை சாப்பிட போகிறார். இங்கே பாருங்கள் சோசை, சரிதானே? வேறு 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 லெவல், வேறு லெவல் இல்லை, வேறு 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 லெவல். வாங்க மோலிஸ் பிராண்டில் சிக்கனை வாங்கி சாப்பிடுங்க. நான் இவ்வளவு கடைகளில் போய் சிக்கன் சாப்பிட்ருக்கேன். வெளிநாட்டுக்கு வந்து வெளிநாட்டுக்கு வந்து எத்தனையோ கடைகளில் சாப்பிட்ருக்கேன். இந்த சுவையில் சிக்கன் இல்லை. ஒரு சாமான் தர மறந்துட்டாங்க, உங்களுக்கு ரேப் பண்ண தருவாங்க. ஒன்று அடிச்சுட்டு போனால் ஒரு கருங்கல்லை விழுங்கிட்டு போன மாதிரி இருக்கும். ஒரு ரேப் காணும் ஒரு ஒரு ஃபுல் ஃபுல் மீலுக்கு அப்படி இருக்கும். அதே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய ரேப் பண்ணி கேட்டிங்கன்னா தெரியும். பெரிய பெரிய தானே, பெரிய பெரிய ரேப் பண்ணி கேளுங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த
உங்களோட பர்கர்லேயே ஒரு இருபது டைப் இருக்கு.
ஆ
பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தால்
பேர்கர்லேயே இருபது டைப்பா. உண்மையாக எனக்கு தெரிய இதுதான் இந்த பேர்கரா இந்த பன்னி burger box, birthday box.
Shopping வரார்கள்.
வெம்பிலிக்கில் ஷாப்பிங்கு வந்து புள்ளியல் வந்து ஒரு சிக்கன் சாப்பிடணும் அல்லது ஒரு பெரிய பெரிய சாப்பிடணும் என்று ஆசைப்பட்டுச்சுனோம்டா கீழுக்கு ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே இருக்குது. புக் பண்ணுங்கள், எல்லாம் வந்திருந்து சாப்பிடுங்க. அல்லது வெம்பிலிக்கில் நீங்கள் வாரா நீங்கள் அல்லது வேறு வேறு இடங்கள்லேருந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து வெம்பிலிக்கு ஷாப்பிங் பாருங்க. உடுப்பு ஷாப்பிங்குக்கு கூடுதலான ஆட்கள் இந்த ஸ்டேஷனுக்கு மேலே உள்ள ட்ராவல் வச்சு தான் நிற்கிற நீங்கள் நிறைய பேர். ஏன்னா யூரோப்லேருந்து வாரீங்களா அதெல்லாம் நிற்கிற நீங்கள். இந்த கடையும் அந்த ட்ராவல் லொச்சுக்கும் இடையில ஒரு நூறு மீட்டர் தான் கேப். அப்போ இந்த கடைக்கு நீங்கள் சிக்கன் சாப்பிட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் ஓட ஒன்றாட்டிக்கும் இறங்கி வந்து ஓட ஒன்றாலும் ஹோட்டலில் ஊ என்னென்ன டெலிவரி இருக்குது?
Uber Deliveroo Just Eat.
Uber, Deliveroo, Just Eat இந்த மூன்றும் இருக்குது. வெம்பிலியை சுற்றி உள்ள ஆட்கள் நீங்கள் வந்து சாப்பிட இல்லாட்டி ஓட பண்ணி சாப்பிடலாம். என்ன கேட்டால் ஓட பண்ணி சாப்பிட்றத விட வந்து சாப்பிட்றதான் அந்த சூட்டோட அந்த ஃப்ரெஷ்னஸோட உங்களுக்கு இருக்கும், அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். டெலிவரியில் ஓட பண்ணிக்க இங்கே சைடு வச்சு டிரைவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இழுவட்டு ரெண்டு அதை எடுத்து கொண்டு கொண்டு அரை மணி தேவை அங்கே ஆறி போயிடும். அதை நான் ஒரு நாளுமே டெலிவரியை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதுக்காக டெலிவரி பிள்ளைன்னு சொல்லல, எப்பயும் கடைக்குள்ளே வந்திருந்து சாப்பிட்றது தான் பெஸ்ட். இதுதான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன். ஏண்டா நானும் ஓட பண்ணி சாப்பிட்டுருக்கிறேன். மற்ற வரையிலா கொள்ளையிலான்றார்கள் ஒன்றும் செய்யலாது.
அப்போ இந்த வெம்பிலி பிரான்ச்சை பிறகு மாறி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று சொல்ல போகிறேன். மாறி வேறு கடையில் வேறு மோலிஸில் வைக்கக்கூடாது, வேறு மோலிஸில் வைக்கக்கூடாது. வெம்பிலி பிராண்ட் பிரான்ச்சில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று தாரார். என்ன ஆஃபர்னு சொன்னால், நீங்கள் இருபது ஹாட் வீன்ஸ் இருபது ஹாட் வீன்ஸ் நீங்கள் இவற்றை வாங்கினீங்களா, ஆன்லைனில் ஆர்டரில் நேராக வந்து சாப்பிடணும். வாங்கினீங்களான்னு சொன்னால் என்ன விலை? செவன் நைன் நைனா?
Take away.
O, seven nine nine take அவேமா இல்லையே?
Take away you know whatever.
Take away இந்த ஊபரில் வேறு ஒன்று போடுங்களா? அது ஆ அப்போ இந்த டெலிவரி ஆப்புகளில் இல்லை, அவையில் நீங்கள் வந்து சாப்பிட்டாலும் சரி அல்லது எடுத்துக்கொண்டு போகிறாங்களும் சரி, இருபது ஹாட் பீன்ஸ் செவன் நைன்டி நைனுக்கு தருவினம்.
இல்லை, டேக் அவே மீனிங் அவர் வந்து ஆர்டர் பண்ணி வீட்டை கொண்டு போகிறது.
அப்போ எப்படி தருவினம்டா, நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நாங்கள் Keddiye kili பார்த்த நாங்கள் Keddiye கிளியில் உங்களோட ஆஃபர் இருந்தது, அதால் இருபது ஹாட் பீன்ஸ் செவன் நைன் நைனுக்கு தருவீங்க. நார்மலாக என்ன விலை இருபது hot beans?
Ten ninety nine.
Okay, நார்மலாக டென் நைன்டி நைனுக்கு விற்கலாம். உங்களுக்கு மூன்று பவுன் குறைச்சி தருவினம். நீங்கள் ஒருக்கா வந்து சாப்பிட்டீங்களா அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போ இந்த ஆஃபர்ண்டா, பதினாறாம் தேதி, அதாவது நாளைக்கு பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். ஒன் வீக் ஆஃபர் பதினாறுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ள வாங்கி செவன் நைன்டி நைனுக்கு இருபது ஹாட் பீன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. ஆனால் Keddiye kili என்று சொன்னால் தானே தருவினமா? அப்போ தம்பி அப்படி தானே? Keddiye கிளின்னு சொன்னால் தான் தருவேன். ஆ, Keddiye கிளின்னு சொன்னால் தான் பொடியன் தருவான். அப்போ வந்து அண்ணா Keddiye கிளின்னா செவன் ஹாட் பீன்ஸாக தந்துடுவான். அப்போ நீங்கள் வந்துட்டு Keddiye kili கண்ணை காட்டிவிட்டு Keddiye கிளின்னுங்க. காட்டிங்கன்னா இருபது ஹாட் பீன்ஸ், இந்த பீன்ஸ் இல்லை இந்த பீன்ஸ், ஆ இதெல்லாம் விலை கூட. இந்த பீன்ஸ் அது இருபது பீன்ஸ் நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களோட கொமெண்ட்ஸுகள் உங்களோட கருத்துக்கள் அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் கொமெண்ட்ஸில் கண்டிப்பாக எழுதுங்கோ. ஏன்டா நான் அடுத்த கட்டத்துக்கு வளர்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். நான் என்ன எதுவும் பிழைகள் இருந்தால் கூட நீங்கள் சுட்டி காட்டலாம். என்னென்ன விஷயங்கள் பிழைகள்னா என்ன மாற்றி கொள்ளுவேன் அல்லது அதுக்குரிய விளக்கம் தருவேன். என்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தைப்பொங்கல் மங்களகரமாக மோடிஸ் பிராண்டை எங்களோட தமிழ் பிராண்டை அறிமுகப்படுத்துறதுல பெருமிதம் கொள்கிறேன். அத்தோட வெம்பிலிக்கு வந்தீங்கன்னா ஒஃபரெல்லாம் காட்டினா தானே சாப்பிட்டா பார்த்துருப்பீங்க, முறு முரண்டு அப்படி ஒரு சுவையாக இருந்தது. இது இந்த இந்த காணொலி செய்கிறது ஃபுட் ரிவ்யூக்கு இல்லை, brand review review food review எல்லாம் அடுத்த கிடையாது, பிராண்ட் ரிவ்யூ அவ்வளோ அருமையாக நல்லா இருந்தது. யூகேல எங்கே நீங்கள் பார்த்தாலும் மோலிஸில் போய் ட்ரை பண்ணி பாருங்க. வெம்பிலிக்கு வந்தீங்கன்னா டிலான் முதலாளி டிலான் தான் அவர்கிட்ட கடையில வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களோட உங்களோட கருத்தை எழுதுங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையும் எழுதுங்க. புறநிறை இருந்தாலும் எழுதுங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோவை முடிக்க போகிறேன்னு கடைச்சி இழுக்கையில் Keddiye kili இவன் தான் டிலாண்ட தம்பின்னு சொல்லிக்கொண்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.
எங்கடா மோலிஸ் கடை இருக்கு தானே, நார்மலாக திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலமாக பதினோரு மணி திறந்தாங்கன்னா இரவு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அப்போ சாமத்தில் பசிச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம். இல்லை இந்த ஏரியாக்குள்ள இந்த வெம்பிலி வெம்பிலியை சொல்கிறேன், மற்ற மோலிஸ் இல்லை வெம்பிலி பிரான்ச்சா, மற்ற மோலிஸை நீங்கள் அது ஒவ்வொரு இடத்துலையும் டிபெண்ட் டைம் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். வெம்பிலி பிரான்ச் வந்து திங்கக்கிழமை காலமாக பதினோரு மணிலேருந்து இரவு ரெண்டு மணி வரையும் திங்கள் டு சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த பொடிகள் கொஞ்சம் உடம்பலப்பாக இருப்பாங்களானே, அப்போ கொஞ்சம் ஒரு ப ஒரு மணி நேரம் லேட்டாக பன்னெண்டு மணிக்கு திறந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து இரவு ரெண்டு மணிக்கு போட்டுறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க, அது மூன்று மணி வரைக்கும் ஆன்லைனில் இருக்கும், இரவு மூன்று மணி வரைக்கும். அப்போ விடியப்புறம் விடியத்தில் இல்லை சாமத்தில் பாதிச்சாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இல்லாட்டிக்கு நேராக இங்கே வந்தும் சாப்பிடலாம். வேறு என்ன, வாங்க வாங்க போவோம்.